இலளிகம் ஸ்ரீ சென்றாய பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் laaliyam பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத சென்றாய சுவாமி திருக்கோவிலில் பல லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 6ஆம் தேதி கங்கணம் கட்டுதல், கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. இதனையடுத்து கணபதி பூஜை, லட்சுமி பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள், வாஸ்து பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் சாற்றும் நிகழ்ச்சியும் நடந்தது. இதனையடுத்து முக்கிய நாளான இன்று யாகசாலையிலிருந்து மேள தாளங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு சென்றாய சுவாமி பெருமாள் கோவில் கோபுர கலசங்கள் மற்றும் மூலவர் தெய்வங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை அர்ச்சகர்கள் வெகு விமரிசையாக நடத்தி வைத்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் அலங்கார சேவைகள், மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தாய்மார்கள் அனைவரும் அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக.
இங்க பாருங்க, கீழே இறங்க போதும்.
ஒரு பாதா உற்றயத பிராமணோः சேவகமாசேத் பாஹூராஜன்ய மகாதரணே சிங்கே சிங்கே யஜ்ஞ யஜ்ஞ விவேச்சனே இந்திரபத்ரே வியாசினே சரஸ்வதிகா.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்,
விஷ்ணுமயமாவாஹயாமி, தேவாவாசமாவாஹயாமி, வைகுண்டோத்பவமாவாஹயாமி, ஓம் நக்ஷமாவாஹயாமி, கருடமாவாஹயாமி, அனுமந்தம்.
அவரவர்கள் அணிந்திருக்கும் நகை. பக்த கோடி அனைவருக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். இங்கே வந்திருக்கும் பக்த கோடிகளின் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். இப்ப சற்று நேரத்தில் கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் தெளிக்க இருப்பதால் பெண்கள் அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
கோவிந்தா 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 கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா சென்றாய பெருமளப்பா கோவிந்தா எம்பெருமானே கோவிந்தா.
அவரவர்.
स्पधिं सर्वघनं स्वस्तये स्वस्तय अथिते घृते स्वस्ति पन्थामनुषरेम शूरि।
வாத்தியம் வாத்தியக்காரர் பின்னாடி வாங்க.
பின்னாடி பின்னாடி
இங்க கும்பம் கிடைக்கிறது, கும்பத்துக்கு முன்னாடி வாசிக்கணும். வாத்தியக்காரர் தயவு செஞ்சு கும்பத்துக்கு அருகா வர கேட்டுக்கொள்கிறோம். வாத்தியம் கும்பத்துக்கு பக்கத்துல வரணும்.
அவரே பண்ணிட்டு
காட்டிக்கிறாரா?
அந்த பையன் தான்டா மேலே ஒருத்தங்கிறான் பாரு.
யாரு? உங்களுக்கெல்லாம் காட்டிடாத. என்ன?
அன்பான வேண்டுகோள்.
தாய்மார்கள் அனைவரும் அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக.
அப்படியே மேலே ஏறுறான் கிருஷ்ணா, மேலே ஏறுறான்.
இது வட்டு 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 அதுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
மேலே மேலே ஏறு, ஏறிக்கலாம்.
போயிடலாம், வராங்களா?
இல்ல, அவர் பொறுப்பு. இறங்கு, எல்லாமே கீழே இறங்கு. அர்ச்சகர் மட்டும் தான் அங்க இருக்கணும். இங்க பாருங்க, கீழே இறங்க போதும். வாங்க, வீடியோ எடுத்துட்டு கீழே இறங்குங்க, கீழே இறங்கிடுங்க.
மகாலய ஜீர்ணோத்தாரண நஷ்ட சம்ப்ரோக்ஷண தேவேந்திர கர்மணே கும்பாகபிம்ப ஆவாகனார்ச்சனாத்ய கரிஷ்ய தஸ்மாத் விராடஜாயதாம் விராஜோ தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரः நாமானி கிருத்வா அபிபதன் யதாத் ராதா புரத்தாஜமுதாதிகார சக்கரப்ரவித்வான் பிரதிகச்சதஸ்ரः தமேவம் வித்வான் லக்ஷ்மேர்மணவகாமினே யஸ்யாம் ஹிரண்யம் விந்தே யங்காமத்வம் புருஷானக அத்வகோர்மாமிருதமத்யாமஸ்விநாத மகாதரணே சிங்கே சிங்கே யஜ்ஞ யஜ்ஞ விவேச்சனே இந்திரபத்ரே வியாசினே சரஸ்வதிகா வாயுபரே திரேத்ரணே திரியந்தாரா தத்வங்கோபுரமேதினி கோபுரதத்வங்காய கோபா அதாஹாभ्यः ततो धर्माणि धारण्य विष्णोर्कर्माणि पश्यत यतोः व्रतानि पश्यते इन्द्रचयोढ्यस्य तद्विष्णोः परमं पदं तदा पश्यन्ति सूरयः दिवे वसतुदाततो दद्भिप्रातो विपण्यभूजागृवागं दक्षं ददामि விஷ்ணுமயமாவாஹயாமி தேவாவாசமாவாஹயாமி வைகுண்டோத்பவமாவாஹயாமி ஓம் நக்ஷமாவாஹயாமி கருடமாவாஹயாமி ஹனுமந்தமாவாஹயாமி கோணே கோணே கருடமாவாஹயாமி பூர்வே இந்திரமாவாஹயாமி அக்னிமாவாஹயாமி தர்மராஜமாவாஹயாமி நிருதிமாவாஹயாமி வருணமாவாஹயாமி வாயுமாவாஹயாமி குபேரமாவாஹயாமி ஈசானமாவாஹயாமி.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும். நல்லவர்கள் போல் பொல்லாதவர்கள் வந்திருப்பார்கள். அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும்.
சகலாராதனை சுவாசிதோ வாத்தியம் வாசிப்பா சகல வாத்தியம்.
நன்றி.
தம்பி தாங்க.
இங்கு வந்திருக்கும் பக்தர் கோடிகளுக்கு,
கோவிந்தா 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 கோவிந்தா
பக்த கோடி அனைவருக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். இங்கு வந்திருக்கும் பக்த கோடிகளின் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், இப்ப சற்று நேரத்தில் கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள்
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா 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 கோவிந்தா.
தெளிக்க இருப்பதால் பெண்கள் அவரவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தீர்த்தம் தெளிக்க இருப்பதால் இங்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அவரவர்கள் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும், அவரவர் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்து கொள்ளவும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். இன்னும் சிறிது நேரத்தில் கும்பாபிஷேக தீர்த்தம் தெளிக்க இருப்பதால் பக்த கோடிகள் அணிந்திருக்கும் அவரவர் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும்.
பக்தர்கள் தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். தீர்த்தம் தெளிக்க போறாங்க. தீர்த்தம் தெளிக்கிற வரை எல்லாருக்கும் தீர்த்தம் பண்ற மாதிரி போட போறோம். யாரும் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க. முடிஞ்ச உடனே அன்னதானம் இருக்குது, எல்லாம் அமைதியா இருந்து சாப்பிட்டு போலாம். இந்த டூ வீலர்காரங்க போர் வீலர்காரங்க எல்லாம் ரோட்டை விட்டு சைட்ல நிறுத்துங்க பார்க்கலாம். காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நகை நட்டு பணம் வச்சுருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து.
உபேதவே துவம் மன்வட்னவந்தே உபேதே வித்ம ரசதி பிருத்திவ்யாம் விஷ்ணோ தேவத்வம் பரமத்வ வித்தே தூபமாக்ராபயாமி. உத்தே தேவசத்வாசினோ பாகுभ्यां கூட்னோ ரத்தாஹாभ्यां மகாநைவேத்யம் நிவேதயாமி.
அவரவர்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
கோவிந்த கோவிந்தா கோவிந்தா, சென்றாய பெருமளப்பா கோவிந்தா, எம்பெருமானே கோவிந்தா, சென்றாய பெருமாளப்பா கோவிந்தா கோவிந்தா.
இன்னும் பின்னாடி வாங்க, இன்னும் பின்னாடி வாங்க.
ஒரு நிமிஷம் இன்னொன்று பாருங்க, பாருங்க சார்.